வறண்ட கிணற்றில் மீண்டும் உயிர்த்த தண்ணீர் – ஒரு சமூகத்தின் நம்பிக்கை கதை. கோவையின் அக்ரஹார சாமக்குளம் பகுதியில் இருந்த அந்த கிணறு சில வருடங்களுக்கு முன் உயிரற்ற கல்லறை போல தோன்றியது. 1200 அடி ஆழத்தில் போர்வெல் மோட்டார் 24 மணி நேரம் சுழன்றாலும் கிணற்றின் அடியில் 3 அடி தண்ணீர் மட்டுமே கிடைத்தது. வறட்சியின் காயம் விவசாயிகளின் மனங்களிலும் பதிந்திருந்தது. வயல்கள் உலர்ந்தன, பசுமை மறைந்தது, நம்பிக்கை சிதைந்தது. ஆனால் இன்று அதே கிணறு தரையிலிருந்து 4 அடி உயரத்தில் தண்ணீரால் நிரம்பி வழிகிறது. நீரின் குளிர்ந்த ஒலி அந்த விவசாயிகளின் கண்களில் மகிழ்ச்சி கண்ணீராக மாறியுள்ளது. மாற்றத்தை ஏற்படுத்திய கரங்கள். இந்த அதிசய மாற்றத்தின் பின்னால் உள்ளது கௌஷிகா நீர்க்கரங்கள் எனும் தன்னார்வ அமைப்பின் விடாமுயற்சி. அவர்கள் கையெடுத்த அக்ரஹார சாமக்குளம் ஏரியின் புனரமைப்பு பணிகள். ஏரி தூர்வாரப்பட்டது, கரைகள் பலப்படுத்தப்பட்டது, மண் திட்டுகள் அமைக்கப்பட்டன. தொலைதூரத்தில் உற்பத்தியாகி ஏரிக்கு வரும் நீர்வழி பாதைகள் சீரமைக்கப்பட்டன. ஏரிக்கு வந்த நீரை பாதுகாக்கும் பணிகளால் நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்தது. 1000 அடிக்கும் கீழ் சென்ற நீர்மட்டம் உயர்ந்து 10 அடிக்குள் நீர் கிடைத்தது. வறண்டு போன கிணறுகள் மீண்டும் உயிர் பெற்று விவசாயிகளின் வாழ்வில் நம்பிக்கை விதைக்க தொடங்கின. தனி மனிதனின் கனவில் சமூகத்தின் பலம். ஒரு விவசாயியின் கிணற்றில் ஏற்பட்ட இந்த மாற்றம் தனிப்பட்ட வெற்றியாக இல்லை, அது முழு சமூகத்தின் வெற்றி கதை. வயல்கள் பசுமையால் ததும்ப விவசாயிகள் தங்கள் உழைப்பின் பலனை மீண்டும் நம்பத் தொடங்கினர். நாம் ஒன்றிணைந்தால் இயற்கை நமக்கு திரும்பித் தரும் என்பதற்கான உயிரோட்டமான சான்றாக இந்த நிகழ்வு திகழ்கிறது. கற்றுக் கொடுக்கும் பாடம். இந்த கதை வெறும் நீர்மட்ட உயர்வை பற்றியது அல்ல. இது நம்பிக்கையை மீட்டெடுத்த கதை. இது இயற்கையுடன் மீண்டும் இணைந்த கதை. இது சமூகமாய் ஒன்று சேர்ந்தால் எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம் என்ற பாடம். ஒரு காலத்தில் வறண்ட கிணறு இன்று பொங்கி வழிகிறது. அதன் நீர் வெற்றி அல்ல, சமூகத்தின் வெற்றி.